இளைஞர்களுக்கான செய்தி பதினைந்து. இது விந்தை அல்லவா? மார்க்கு நற்செய்தி அதிகாரம் எட்டு இறைவசனம் பதினேழு. நீங்கள் உங்களிடம் அப்பம் இல்லை என ஏன் பேசிக்கொள்ளுகிறீர்கள்? இன்னுமா உணராமலும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கிறீர்கள்? உங்கள் உள்ளம் மழுங்கியா போயிற்று? ஆலயத்தில் காணிக்கை பாடலின் போது சட்டைப்பையில் பத்து ரூபாய் இல்லாததால் ஐம்பது ரூபாயை எடுத்து போடும்போது நமக்கு அந்த பணம் பெரிதாக தெரிகிறது. ஆனால் நண்பர்களுடன் ஷாப்பிங் மாலுக்கு போகும்போது அதே தொகை மிகவும் அற்பமாக தெரிகிறது. இது விந்தை அல்லவா? ஆலயத்திற்கு சென்று ஒன்றரை மணி நேரம் திருப்பலியில் உட்காரும் பொழுது அது மிக நீண்ட நேரமாக நமக்கு தெரிகிறது. ஆனால் சினிமா பார்க்கும் பொழுது அதற்கும் அதிகமான நேரம் மிகவும் குறைவாக தெரிகிறது. இது வியப்பல்லவா? திருவிவிலியத்தில் ஒரு அதிகாரத்தை படிப்பதற்குள் போரடித்து விடுவதைப் போல் இருக்கிறது. ஆனால் நாவல்கள், கதை புத்தகங்களில் நூற்றுக்கணக்கான பக்கங்களை படிக்கும் பொழுது போரடிக்காமல் இருக்கிறதே, இது வியப்பல்லவா? பங்கில் ஒரு சந்திப்பை குறித்த அறிவிப்பை இரண்டு வாரங்களுக்கு முன்பே கேள்விப்படுகிற நாம் கடைசி நேரத்தில் தெரிய வரும் ஒரு பார்ட்டிக்காக கூட்டத்தை தவிர்த்து விடுகிறோமே, இது விந்தையல்லவா? கல்லூரி முடிந்தவுடன் பதினைந்து நிமிடம் ஜெபக்குழுவிற்கு அழைக்கும் தோழியிடம் பஸ் போய்விடும் என்று கூறி தோளில் பையை போட்டு வேகமாகச் செல்லும் நாம் தோழி கொடுக்கும் பிறந்த நாள் ட்ரீட் அன்று மற்றும் அப்படி சொல்வதில்லையே, ஏன்? செய்தித்தாள் மற்றும் தொலைக்காட்சி செய்திகளை அப்படியே நம்புகிற நாம் திருவிவிலியத்தில் சொல்லப்பட்டவைகளுக்கு மட்டும் சந்தேகத்தோடு கேள்வி எழுப்புவது விந்தையல்லவா? ஒரு பஸ் டிரைவரை நம்பி தைரியமாக பஸ்ஸில் ஏறும் நாம் நம்மை உருவாக்கிய தேவனை நம்பி நம் வாழ்வை அவர் கைகளில் கொடுக்க தயங்குகிறோமே, இது விந்தை அல்லவா? வீட்டு செலவிற்காக எப்போதாவது கேட்கும் அம்மாவிடம் நூறு ரூபாய் கொடுக்க அத்தனை முறை யோசிக்கும் நாம் ஹெல்மெட் அணியாததற்காக போலீசாரிடம் டக்கென்று நூறு ரூபாய் எடுத்து கொடுக்கிறோமே, இது விந்தை அல்லவா? ஆலயத்தில் ஒருவர் ஆவிக்குரிய புத்தகங்களை வாங்கச் சொல்லும்போது வீட்டில் எக்ஸ்ட்ரா காசு கொடுக்க மாட்டாங்க என்று சொல்லும் நாம் லேட்டஸ்ட் மாடலில் ட்ரெஸ் தைக்க ஐநூறு அறுநூறு என்று தாராளமாக கொடுக்கிறோமே, இது வியப்பல்லவா? பரலோகத்தில் எப்படியாவது ஒரு இடத்தை பெற்றுக்கொள்ள விரும்பும் நாம் மரணத்தை விரும்புவதில்லையே, இது விந்தையிலும் விந்தையல்லவா? ஜபம். ஆண்டவரே, என் ஆசை விருப்பங்களுக்காக நீர் என்மேல் வைத்த திட்டத்தையும் நோக்கத்தையும் அலட்சியம் பண்ணிவிடாமல் வாழ உதவி செய்யும். ஆமேன்.